நாகை மாவட்டம் திட்டச்சேரி இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த அபினேஷ் என்கிற பட்டதாரி இளைஞர். இவர் தனது பிறந்தநாள் விழாவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தனது நண்பர்களுடன் நாகை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் இரத்த தானம் வழங்கினார்.
சும்மா ஏற்றுங்க, ஏறாது.
நண்பர் அபினேஷ் அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எல்லாருமே எல்லா பசங்களுமே பிறந்தநாள் கொண்டாடுறது அப்படின்னா கேக்கு வெட்டுறது, மது அருந்துறது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் மாற்று விஷயமா சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறது, நண்பர் வட்டாரத்தை ஒரு காவல்துறை கிட்ட ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை கொண்டு போகிற விதமாக இன்னைக்கு இந்த ரத்த தானம் செய்கிறது, அதுக்கப்புறம் மரக்கன்று நடுவு விழாவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மரக்கன்று தான் நடணுமா, ரத்தம் தான் கொடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. சுற்றுப்புற சூழல் எதுவாக இருந்தாலும் சரி, உன் தெருவை சுத்தம் பண்ணலாம். கடற்கரை புறத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்தலங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நம்ம சுத்தம் செய்யலாம். இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் முன்னெடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம ஏரியா மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றுப்புறம் சேர்ந்து தூய்மையாகவும் சமூகம் சார்ந்த நம்மளோட செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எண்ணத்தோட வெளியில வரும். நம்ம நண்பர்கள் வட்டாரமும் நல்ல பசங்கங்கிற பேர் எடுப்பாங்க. அதோட நம்ம இல்லாமல் வளர்ந்து வர பசங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். இது மாற்றம் அல்ல, அடுத்த தலைமுறைக்கான புரட்சி. நன்றி, வணக்கம்.
அதைத் தொடர்ந்து திட்டச்சேரி பகுதியில் மரக்கன்றுகள் நட்டு வைத்து தனது பிறந்தநாள் விழாவில் இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கொண்டாடினார். இதேபோல் ஒவ்வொருவரும் தனது பிறந்த நாளை பயனுள்ள வகையில் கொண்டாட வேண்டும் என்று கூறினார்.
சார், என் பேர் அபினேஷ். நான் மயிலாடுதுறையில் ஏவிசி காலேஜில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். நான் சூப்பர்வைசராக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பிறந்தநாளை முன்னிட்டு ரத்த தானம் இளைஞர்கள்லாம் ஒன்று திரண்டு நாகை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் உள்ளிட்ட இடங்களில் ரத்த தானம் செஞ்சுருக்காங்க. ரத்தத்தோட தேவையை புரிஞ்சு இங்கே அடிக்கடி விபத்து நடக்குது, உடனே உடனே ரத்தம் கிடைக்காம இருக்குது. அதனால வந்துட்டு இளைஞர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ரத்த தானம் செஞ்சுருக்காங்க. அது அவங்களுக்கு அவசர தேவைக்கு உதவும்னு நம்புகிறேன். சார், பிறந்தநாள் வருதுன்னொன்னே சார்கிட்ட நான் வந்து இயற்கை சார்ந்து என்ன பண்ணலாம்னு நான் கேட்டேன். அப்போ சார் வந்து ரெஃபர் பண்ணது என்னென்னா, இது போல் இயற்கை சார்ந்து மரம் செடியெலாம் வந்து நம்ம சுற்றியுள்ள ஊரில் வைங்க அப்படின்னு கார்த்தி தலைமையில் பிறந்தநாளுக்கு அவர் தான் ரெடி பண்ணியிருந்தாப்புல. ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இதை போல் இந்த சைடில் போவோம், இயற்கை சார்ந்து போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இதே போல் இனி வரக்கூடிய இளைஞர்கள் இதை முன்னுதாரணமாக எடுத்து அவங்கவுங்க பிறந்த நாளைக்கு இதே போல் செய்யணுன்ட்டுன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.